Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கடா வாழை இலையை முன்னாடி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கெடா பொங்கலுக்காக இலை வந்து கொண்டுட்டு போனோம். அதை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்க கெடா பொங்கல்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மாமா வீடு தான், அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம தோட்டத்துலேருந்து இலையை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம மாட்டுப் பொங்கல் தான் போயிருந்தோம். நம்ம சொல்லியிருந்தோம் மாட்டுப் பொங்கல் வந்து நம்ம வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்ம வந்து நம்ம சித்தி வீட்டுக்கு வந்து மாட்டுப் பொங்கலுக்காக போயிருந்தோம். அதோட டீட்டெயில் விலாக் தான் வரப்போகிற வீடியோவில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெட் கலர் பட்டனை தட்டி விடாது இருந்தீங்கன்னா தட்டி விட்டீங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா பேரேஜ் மேலே தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு யாராவது இந்த பேரேஜ் எந்த ஊர் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த பேரேஜில் கடந்து அந்த சைடு போனோம் அப்படின்னா இந்த சைடு ஒரு டிஸ்ட்ரிக், அந்த சைடு அனதர் ஒன் டிஸ்ட்ரிக். முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து மோஸ்ட்லி நம்ம போகும்போது ட்ராக்கில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நேரமாக என்னமோ தெரில, ரிட்டன் வரும்போது ட்ராக்கில் மாட்டிக்குவோம். போகும்போது நம்ம போயிட்டோம் அப்படின்னா ரிட்டன் வரும்போது வந்துடுவோம். நான் நிறைய டைம் இதை நோட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து இப்படி தான் நடந்திருக்கு. உங்களுக்கு யாராவது இப்படி நடந்திருக்கு ரயில்வே கேட்டில் அப்படின்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பியாச்சு. ஒரே பச்சை பசேருன்ற ஒரு இதுக்குள்ளே நடுவில் வந்து நம்ம போனோம். பார்க்குறக்கே அழகாக அற்புதமாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வந்து கிளம்பியாச்சு. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே ட்ராவல் வந்து நம்மளோட ட்ராவல் வந்து போயிட்டே இருக்குது. அப்படி போயிட்டு அப்படியே கொஞ்சம் தூரத்தில் போனதையும் அப்படியே பார்க்க கண்ணுக்கு அவ்வளோ ஒரு இதமான காட்சி, பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி ஓகே, நம்மளோட வீட்டுக்கு வந்து நம்ம போகக்கூடிய சித்தி வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ் ஹோமுக்கு வந்து நம்ம ரீச் ஆகியாச்சு. ரீச் ஆகிட்டு நம்ம பொங்கல் மாட்டு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் எடுத்து வச்சு பருத்தி வச்சாச்சு. சுவாமியை கும்பிட்டு ஒரு தரிசனத்தை பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. நம்ம ஊரில் எதனால் மாட்டுப்பொங்கல் நம்ம ஊரில் கொண்டாடுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து அந்த காலத்தில் ஓடிடுச்சாமா. ஸோ அதனால் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து நம்ம ஊரில் வந்து செலிப்ரேஷன் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து இங்கே போயிருந்தோம். இங்கே வந்து மாட்டுப்பொங்கல், பட்டிப்பொங்கல் அண்டு அதாவது கிராமத்தில் வந்து பட்டிப்பொங்கல்னு சொல்லுவாங்க, மாட்டுப்பொங்கல்னு சொல்லி நகரத்தில் சொல்கிறாங்க. அது எல்லாமே செலிப்ரேஷன் இருக்குது. அங்கே இருந்த மாடுகள் எல்லாம் வந்து புறா கைப்பிள்ளைய அப்படின்ற கணக்காக ஏணி வச்சு ஏறி தேங்காய் போட்டு அந்த தேங்காய் தான் வந்து சாமிக்கு உடைக்கிறதுக்காக எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. பொங்கல் பொங்குற திசை வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா தெரியலையான்னு தெரில. பொங்கல் பொங்குற திசை வச்சு தான் வந்து நல்லது இது வந்து சொல்லுவாங்க. பொங்கல் பொங்குற திசை வந்து எந்த திசையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த 3 திசை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இந்த பொங்கல் 2024 தைப்பொங்கல் எந்த திசையில் பொங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அங்கே இருந்த மாடு இதுக்கெல்லாம் வந்து கயிறுலாம் மாற்றி விட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டி பொங்கலுக்கும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பொங்கல் வந்து வைக்கிறதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. மாடு வந்து பால் மறுபடியும் தான் கறக்கணும் அப்படின்னு சொல்லி மாடு எல்லாமே வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு காவி பொடியெல்லாம் தூவி விட்டுட்டு பெயிண்ட் வந்து மோஸ்ட்லி யாரும் அடிக்காதீங்க. நீங்கள் யாராவது அடிச்சிருந்தீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். அடுத்த வருஷத்துலேருந்து யாரும் வந்து கொம்புக்கு வந்து பெயிண்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காவி ஆர் மஞ்சள் வந்து தேய்ச்சி விடுங்க. அரிசி எல்லாமே அரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் நீங்கள் எத்தனை படி போட்டு வைக்கிறீங்களோ அதே இதான் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 2 படி வந்து போட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வச்சு அது வந்து பூஜை பண்ணிவிட்டு, அதாவது சூரியன் பொங்கல் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பட்டி பொங்கல் வச்சு அது வந்து கொட்டை இலையில தான் வந்து பண்ணணும். தெப்பக்குளம் கட்டி அதில் வந்து விநாயகர் வச்சு அதில் தான் வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த 3 குச்சி வந்து எதுக்கு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்டில், பட்டி பொங்கலுக்கு இந்த 3 குச்சி எதுக்கு வைக்கிறாங்கன்னு. இதுக்கு வந்து வெண்பொங்கல் வச்சு அதில் சர்க்கரை, வாழைப்பழம் இது வச்சு நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் இந்த இது வைப்பாங்க. வச்சு படையல் போட்டு பூஜை பண்ணுவாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வாவூசு ஆசனம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் பொங்கல்லாம் வந்து இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணுவாங்க. அந்த தெப்ப குளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சா காலையில் வந்து விடிய காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற வரைக்கும் அந்த தெப்ப குளத்தில் தண்ணி நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நின்றுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக அதை கடைபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பொங்கல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து தீபாரத்தனை காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு பொங்கல் கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டு தீபாரத்தனையெல்லாம் மாடுகளுக்கெல்லாம் கன்றுக்குட்டிக்கு மாடுக்கு எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த பானையில் இருந்த தண்ணியை எடுத்து வாவூசு ஆசனம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த வாவூசு ஆசனம் போட்டதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இது பண்ணுவாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சிடும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த படையல் வந்து எடுத்து சாப்பிடணும்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
நம்ம மாடுகளுக்கு வந்து அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த படையலை எடுத்து நம்ம சாப்பிடணும். எத்தனை படையல் வேணாலும் போட்டுக்கலாம். அது வந்து ஒற்றைப்படை இதில் வந்து போடுவாங்க. படையல் போட்டுட்டு இப்போ வந்து வாவூசாசனம் போடுறாங்க. வாவூசாசனம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஒற்றைப்படையில் போட்டதை வந்து நம்ம எடுத்து எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு இருக்கிற பொங்கல் வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, நம்மளே தான் வந்து சாப்பிட்ணும். 3 நாள் 4 நாள் எத்தனை நாள் ஆனாலும் அந்த பொங்கலை வந்து நம்மளே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் ஊருக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி வரும்போது பார்த்திங்கன்னா ரயில்வே ட்ராக்கில் மாட்டிக்கிட்டோம். இவ்வளோதான். அடுத்து
கரு கரு கருப்பாயி.
நம்மளோட அடுத்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போது. நல்லா ஸ்டே டியூப் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப்.